அனைவருக்கும் வணக்கம். கீழாநெல்லி, இந்த கீழாநெல்லி மூலிகை அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். கீழாநெல்லி அப்படின்னதும் நமக்கு நினைவுக்கு வருவது காமாலைக்கான மருந்து அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் காமாலையும் தாண்டி கீழாநெல்லிக்கு பல்வேறு மற்ற மருத்துவ குணங்கள் இருக்கிறது. அவ்வப்பொழுது வரக்கூடிய சின்ன நோய்கள் முதற்கொண்டு மிக நாள்பட்ட பல நோய்களுக்கு கீழாநெல்லியை மருந்தாக பயன்படுத்த முடியும். எனவே இந்த பதிவில் கீழாநெல்லியை வேறு என்ன நோய்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், எவ்வளவு அளவு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், இதை சாப்பிடும்பொழுது என்ன பத்திய முறைகள் அவசியம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த கீழாநெல்லி ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை நம்ம வாழ்க்கையில் அனைவருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பயன்படுத்தி இருக்க வேண்டும். இந்த பதிவு அதுக்கு உங்களை ஊக்குவிக்கிறதாகவும் அதுக்கான நாலேஜ் உங்களுக்கு கொடுக்கறதாகவும் இருக்கும். தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ள ஒரு பதிவு. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லி அல்லது கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லி நிறைய பெயர்கள் இருக்குது. ஆனால் கீழா நெல்லி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொது பெயராக நம்ம அனைவரும் அறிந்த ஒரு பெயர். இந்த கீழா நெல்லி நம்ம வீட்டில் ஈரப்பதமான எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அது டவுன்லையாக இருக்கட்டும், கிராமங்கள்லையாக இருக்கட்டும், கொஞ்சம் ஈரமாக இருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி நம்ம விதைக்காமலே வரும். எனவே இந்த கீழா நெல்லி காமாலைக்கு மட்டும் மருந்து இல்லை, காமாலைக்கான ஒரு அருமருந்து கீழா நெல்லி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது தவிர ஒரு சில முக்கியமான நோய்களுக்கு பயன்படுகிறது. முதல்ல முதல் முறை கீழாநெல்லி முழு சமூலமாக பயன்படுத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். முழு சமூலம் அப்படின்னா முழு செடியும் எடுத்து பயன்படுத்துதான் முழு மூலிகை சமூலம் அப்படின்னு சொல்கிறோம். எனவே ஒரு கீழாநெல்லி செடியை முழுமையாக எடுத்து வேரோடு கூட எடுத்து அதை நல்லா உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு இந்த சமூலத்தினுடைய பொடியை காலையில் அஞ்சு கிராம், மாலை ஐந்து கிராம், முந்நூறு மில்லி தண்ணியில் நூறு எம்எல் வர வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சி காலை இரவு இருவேளை வெறும் வயிற்றில் அப்படியே கஷாயமாக ஒரு டீ மாதிரி எடுத்துக்கொண்டு வருவதனால் உடல் மேனியில் ஏற்படக்கூடிய அதீதமான அரிப்புகள், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பலவீனம், பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேத்துக்குமே குறிப்பாக அந்த அனீமியா அப்படிங்கிற இரத்த சோகை நோய் குணமாகும், ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், இரத்த விருத்தி உண்டு பண்ணக்கூடியது கீழாநெல்லி, ரத்தத்தை அதிகரிக்கக்கூடியது. இயல்பாகவே வேறு ஏதேனும் நோயினால் பாதிக்கப்பட்டு பலவீனமாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த கீழாநெல்லி சமூலம் முழு உடலுக்கும் ஆற்றலை தரக்கூடியது. பசியின்மையாக இருக்குது, மந்தமாக இருக்குது, வயிறு உப்பசமாக இருக்குது இந்த பசியின்மை காரணமாக, இந்த மாதிரியான ஜீரண தூண்டியாகவும் கீழாநெல்லி சமூலம் பயன்படுகிறது. இதே முறையில் ஏழு முதல் பதினான்கு நாட்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். சில மாதங்கள் இடைவெளி விட்டு மீண்டும் தேவைப்பட்டுச்சுன்னா இதே மாதிரி எடுத்துக்கொண்டு வரலாம். இது முழு சமூலமாக பயன்படுத்தும் பொழுது கிடைக்கும் நன்மைகள். ரெண்டாவதாக காமாலை இருப்பவர்கள், காமாலை ரத்தத்தில் வந்து பிலிருபின் அளவு அதிகமாக இருக்குது அல்லது மற்ற எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடி இதெல்லாம் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்க்கும்போது அதிகமாக இருக்குது அப்படின்னாலோ, ஆல்கஹால் பயன்படுத்துகிறவங்க, குடிப்பழக்கம் இருப்பவர்கள் கல்லீரலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னாலோ, ஹெப்படைட்டிஸ் மாதிரியான வைரஸ் நோய்கள் இருப்பவர்கள் கல்லீரலை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு கல்லீரல் தேற்றியாக கீழநெல்லி பயன்படுத்த முடியும். அது எப்படி அப்படின்னா, கீழானுடைய இலைகளை மட்டும் எடுத்து அதை நன்கு அரைத்து ஒரு சில சொட்டுகள் மட்டும் எலுமிச்சை சாறு விட்டு காலை வெறும் வயிற்றில் எருமை தயிருடன், இந்த எருமை தயிர் அப்படிங்கிறது அற்புதமான கீழாநெல்லிக்கான ஒரு ஊடகம். இந்த எருமை தயிருடன் காலை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டு வரலாம். இதுவும் நாட்கள் ஏழு முதல் பதினான்கு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க ஒரு மண்டலம் வரைக்கும் கூட தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை எருமை தயிர் கிடைக்கவில்லை என்றால் நார்மலாக உங்களுக்கு என்ன தயிர் கிடைக்குதோ அந்த தயிர்லேயே நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். இது காமாலை, கல்லீரல் நோய், கல்லீரல் வீக்கம் இருப்பவர்கள், ஹெப்படைட்டிஸ் பி, சி இந்த மாதிரி இருக்கிறவங்க அவர்களுக்கு ஒரு அற்புதமான ஈரல் தேற்றியாக இந்த இலை. இதை எவ்வளோ அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவிற்கு அரைத்து அதோடு கூட எலுமிச்சை சாறு சேர்த்து கொள்ளலாம். மூன்றாவதாக கீழாநெல்லியுடைய வேர் மட்டும் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதிகமான வெப்பச்சூடு, வெள்ளை வெட்டு, வெள்ளை படுதல் பெண்களுக்கு, கர்ப்பவாய் சூடு, ஆண்களுக்கு வரக்கூடிய வெப்பத்தினால் வரக்கூடிய அடிக்கடி விந்து வெளியாகிறது, கண் எரிச்சல், இந்த மாதிரியான வெப்பம் சம்பந்தமான நோய்கள், சூடு சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்கள் கீழாநெல்லியுடைய வேர், உலர் உலர்த்தப்பட்ட வேர் ஒரு ஐந்து கிராம் எடுத்து அதை நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு முந்நூறு மில்லி தண்ணியில் நூறு மில்லியாக வர வரைக்கும் சுண்டை காய்ச்சி வடிகட்டி அந்த நூறு மில்லி காலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து மூன்று முதல் ஏழு நாட்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். அல்லது வேறு அரைத்து அப்படியே பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்களும் வேற அரைத்து அதையும் பசுந்தயிரில், பசுமாட்டினுடைய தயிர்லையோ அல்லது மோரிலோ காலை வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். இதெல்லாம் கீழானுடைய மற்ற மருத்துவ குணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெப்ப வெப்பத்தை குறைக்குது, வெப்பம் சம்பந்தமான நோய்களை சரி பண்ணுது, ஜீரணத்தை அதிகப்படுத்துகின்றது, உடலில் ஏற்படக்கூடிய மேனி அரிப்பு, சிறுநீர் மஞ்சளாக போகிறது, சிறுநீர் எரிச்சலோடு கூட போகிறது, ஏன்னா சிறுநீர் பெருக்கியாக கீழாநெல்லி செயல்படுகின்றது, கல்லீரல் தேற்றியாக செயல்படுது, அனீமியா இருந்ததுன்னா ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. இப்படி கீழ கீழாநெல்லிக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா கழிவு நீக்கியாக செயல்படுகின்றது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் கீழாநெல்லிக்கு இருக்குது. இன்றைக்கி மாடர்ன் மெடிசன்லேயே நிறைய ஆங்கில மருத்துவர்கள் லிவர் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைனா அங்கே சாய்ஸ் கிடையாது அப்படிங்கிறதுனால ரொம்ப லிமிட்டட் மருந்துகள் தான் ஆங்கில மருத்துவத்தில் கல்லீரலுக்கு இருக்குது. எனவே பெரும்பாலான ஆங்கில மருத்துவர்களே இந்த கீழாநெல்லி சார்ந்த ஆயுர்வேதிக் மாத்திரைகள், இந்த கீழாநெல்லி இருக்கக்கூடிய ஆயுர்வேத மாத்திரைகள் வெவ்வேறு பிராண்டில் வந்து சப்ளை பண்ணப்படுகிறது. அந்த மருந்துகள் தான் இன்றைக்கி நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கிறதை நம்ம பார்க்க முடியும். பார்க்குறதுக்கு ஆங்கில மருந்து மாதிரியே இருக்கும், ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கீழாநெல்லி இருக்கும். எனவே கீழாநெல்லிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. தயவு செஞ்சு கீழாநெல்லி இருந்ததுன்னா எந்த நோயுமே இல்லைனாலும் நாம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு மூன்று நாள் அப்படின்னு யாராக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு வரலாம், எந்த விதமான தப்பும் கிடையாது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ஒருவேளை இதை ஒரு நாள் நான் சாப்பிட்டேன் எனக்கு அதீதமான வயிற்றுப்போக்கு இருக்குது அல்லது வயிற்று வலி தீவிரமாக இருக்குன்னா சாப்பிட வேண்டாம். அருகிலுள்ள சித்த ஆயுர்வேத மருத்துவர்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. ஏற்கனவே தீவிரமான ரொம்ப ஒரு ஒரு ஃபோ கிரேடு ஃபோர் லிவர் டிசீஸில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கால் வீக்கமும் வயிறு வீக்கம், அசைட்டிஸ் அப்படிங்கிற வயிறு வீக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிரானிக் லிவர் டிசீஸாக ஒருத்தவங்க ஒரு எண்ட் ஸ்டேஜ் லிவர் டிசீஸில் இருந்தால் அவங்க கொடுக்கலாமா அப்படின்னா நீங்களும் உங்களுடைய ரெகுலராக வைத்தியம் பண்ணக்கூடிய மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு கொடுக்கலாம். மற்றவர்கள் எல்லாருமே எடுத்துக்கொள்ளலாம். பத்தியம் கண்டிப்பாக கீழாநெல்லி பயன்படுத்தும் போது பயன் இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு ஐந்து விதமான பத்தியங்கள் கீழாநெல்லி சாப்பிடும்போது வச்சுக்கோங்க. ஒன்று, புளி, புளி சார்ந்த எதுவுமே சாப்பிடாதீங்க. இரண்டு, உப்பு, காமாலைக்காகவோ அல்லது கல்லீரல் நோய்க்காக எடுத்துக்கும் பொழுது உப்பு குறைத்து கொள்வது நல்லது. மூன்று, கருவாடு கீழாநெல்லிக்கு கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. நான்காவது, கோழிக்கறிகள் சேர்க்கக்கூடாது. ஐந்தாவது, காரம், மிகுதியான காரமை தவிர்த்துட்டு பிளாண்டாக சாப்பிட்டுக்கிட்டு சிகிச்சை இந்த மூலிகை நீங்கள் உட்கொண்டீங்கன்னா நீங்கள் எந்த காரணத்துக்காக நீ உட்கொள்கிறீங்களோ அந்த பலனை முழுமையாக கிடை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மூலிகை ஹெல்ப் பண்ணும். எனவே கீழா நெல்லி அல்லது கீழ்காய் நெல்லி கண்டிப்பாக ஒரு அற்புதமான உடல் தேற்றி, ஆரோக்கிய தேற்றி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய கீழாநெல்லி பயன்படுத்தின அனுபவங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. புதுசாக இப்போ தான் சார் நான் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. பழைய வீடியோக்களும் உங்களுக்கு வரும், புதிய வீடியோக்களும் நாங்கள் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேரும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.